மனம்ங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமாக பேசப்படுது. ஆனால் நம்ம எப்படி உடல் பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணுமோ அது மாதிரி மனம் பற்றியும் நமக்கு தெரியலன்னா மொத்த லைஃப்லையும் ரொம்ப கஷ்டப்படுவோம். உடல் பற்றி தெரியாதவங்க நோயாளியாக இருப்பாங்க. மனம் பற்றி தெரியாதவங்க வாழ்க்கையை வெறுத்தவங்களாவோ அல்லது பெரிய ஈகோ பிடிச்சவங்களாவோ சக மனுஷங்களை எப்படி நடத்தணும்னு தெரியாதவங்களாவோ இருப்பாங்க. அப்போ மனுஷன் இருக்க நல்ல விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னா மனசில் ஒரு தெளிவு இருக்கணும். தெளிவுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா உலகத்தில் இருக்க எந்த சப்ஜெக்டை படித்தாலும் அது அதனுடைய அறிவை நம்ம எடுத்துக்கிற முடியும். அறிவு வர்றதுக்கு என்ன வேணும்னா தெளிவு. அதைத்தான் பகவத்தையா வந்து புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. சினிமா பார்க்குறோம், ஸ்க்ரீனுக்கு இந்த பக்கம் படம் வருது இல்லை, அதை தான் நம்மளால் பார்க்க முடியும் படிப்பு வழியாக. ஸ்க்ரீனுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியணும்னா தெளிவு இருக்கணும். அந்த தெளிவு தான் ஐயா சொல்கிற புரிதல் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை, கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இந்த நடைமுறை அறிவு இருக்குல்ல, நம்மளை சுற்றி என்ன நடக்குதோ அதை புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் அறிவு. ஸ்கூலில் சொல்லித்தரது, காலேஜில் சொல்லித்தரதெல்லாம் ஒரு வகை அறிவு. அது வந்து சமூகத்தில் வாழ்கிறதுக்கு அது மட்டும் போதாது. இப்போ ஸ்கூலில் இப்போ ஒரு வருஷம் படிச்சிருப்பீங்க, ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ. இப்படி படித்தது மூலமாக உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு கேட்டோம்னா உங்களால் பர்டிகுலராக ஒன்றை சொல்ல முடியுமா அப்படின்னு யோசிங்கன்னா ஸ்கூல் லைஃப்பில் நிச்சயமாக சொல்ல முடியாது. இப்போ இந்த வருஷம் டுவெல்த் அப்படின்னா என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டோம்னா ஒன்றும் சொல்ல முடியாது. ஏற்கனவே படிச்சுட்டு இருந்ததை தொடர்ந்து படித்தேன் அப்படி சொல்லலாம். புதுசாக புரிஞ்சதாக எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் காலேஜ் லைஃப் வேறு. அவங்க ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிடுவாங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அதனால் அங்கே புரியும் வேறு மாதிரி. ஆனால் ஸ்கூலில் இருக்க பேசிக் புரியலன்னா காலேஜுக்கு போனால் இப்போ எதுவுமே புரியாது. அப்போ ஸ்கூலில் இருக்க எல்லாமே புரியணும்னு அவசியம் இல்லை. இப்போ உதாரணமாக ஒரு சயின்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது ஸ்கூலில். இந்த சயின்ஸில் நமக்கு என்ன தெரியும், சயின்ஸ்னால் என்ன அப்படின்னு புத்தகத்தை தொடாமல், புத்தகத்தில் ஏதோ எழுதி வச்சுருப்பாங்க, நமக்கு புரியணும்னு அவசியம் இல்லை. அதை தொடாமல் நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுதான்னு யோசிங்க. தெரியலனா டீச்சர்கிட்ட கேளுங்க, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேளுங்க. அதை ஒரு டிஸ்கஷனாக மாற்றினீங்கன்னா நமக்கு புரிஞ்சிடும். எப்பயுமே புத்தகத்துக்குள்ளே தேடினீங்கன்னா ஆன்சர் கிடைக்காது. ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் புரிஞ்சுன்னா தான் ரொம்ப அட்வான்ஸான விஷயங்கள் புரியும். ரொம்ப பேசிக்கான விஷயம் புரியலன்னா எவ்வளோ பெரிய படிப்பு படித்தாலும் அவங்களுடைய அடிப்படை அறிவு வந்து வேலை செய்யாது. இதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். மனம்ங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமாக பேசப்படுது. ஆனால் நம்ம எப்படி உடல் பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணுமோ அது மாதிரி மனம் பற்றியும் நமக்கு தெரியலன்னா மொத்த லைஃப்லையும் ரொம்ப கஷ்டப்படுவோம். உடல் பற்றி தெரியாதவங்க நோயாளியாக இருப்பாங்க. மனம் பற்றி தெரியாதவங்க வாழ்க்கையை வெறுத்தவங்களாவோ அல்லது பெரிய ஈகோ பிடிச்சவங்களாவோ சக மனுஷங்களை எப்படி நடத்தணும்னு தெரியாதவங்களாவோ இருப்பாங்க. இதில் வந்து குவாலிஃபிகேஷன் ஒன்றும் இல்லை. அவர் பிஹெச்டி படிச்சிருக்கலாம், ஆனால் ஒரு நல்ல மனுஷனாக இருக்க மாட்டார்.
ஒன்றுமே படிக்காதவங்களா இருக்கலாம், மனம் பற்றி புரிஞ்சவங்க நல்ல மனுஷனாக இருப்பாங்க. இப்போ என்ன தேவை இருக்குது இந்த சமூகத்துக்கு? படிப்பா அல்லது புரிதலா? புரியுறது ரொம்ப முக்கியம். புரிதலோட படிப்புனா ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அது நமக்கும் பயன்படும். நம்ம ஒரு துறை பற்றி படிக்கிறோம், அதுக்குள்ளேயும் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். நம்மளும் நல்ல நபராக சக மனுஷங்களோட இயல்பாக கூட்டம் கூடிக்கிட்டே போகணுமா அல்லது தனியாக போய்கிட்டே இருக்கணுமா? எது நல்லது? பொதுவாக ஒரே ஒரு ஆளாக இருக்கோம், ஸ்கூல் ஆர் காலேஜில் ஜாயின் பண்ணுறோம், நம்ம நண்பர்கள் கூட்டம் பெருகிக்கிட்டே போகணுமா அல்லது இருக்கிற நண்பர்கள் பூரா நம்மளை பார்த்தோன்னே தெரிச்சு ஓடணுமா? எது சரியானது? கூட்டம் பெருசாகணும் இல்லை, மனுஷனாலே கூட்டம் தான். இன்னைக்கு நேர் எதிராக ஒவ்வொரு மனுஷனும் தனியாகிட்டே இருக்கான். ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றதா இருந்தால், தனி யானை இருக்குல்ல, காட்டில் தனியாக சுற்றுற யானை, ஒத்த யானை. காட்டில் இருக்கவங்க யார் பார்த்தாலும் ஒத்த யானைகிட்ட சிக்கிறாதான்னு ஓடிடுவாங்க. ஒத்த குரங்கு, ஊருக்குள்ள ஒரே ஒரு குரங்கு தனியாக சுற்றிட்டு இருக்கும். வீட்டிலேயே கூட நீங்கள் ரிலேஷனோடையோ ஃப்ரெண்ட்ஸோடையோ பேசலைன்னா வீட்டில் நம்மளே திட்டுவாங்க, என்ன ஒத்த குரங்கு மாதிரி ஆக போறியா அப்படின்னு. இல்லை அப்படின்னா ஒத்த குரங்குனா தனியாகவே இருக்கும் அந்த குரங்கு. இப்படி அனிமல்ஸில் கூட்டமாக இல்லாமல் தனியாக வாழ்கிறதெல்லாம் ஏன் வாழுது அப்படின்னா அது தண்டனை அளிக்கப்பட்ட விலங்குகள். யானைக்கு ரூல்ஸ் இருக்குது, யானை கூட்டத்துக்கு ரூல்ஸ் இருக்குது, அதுக்கு ஒரு கேப்டன் இருக்கார். அந்த விதியை ஃபாலோ பண்ணாதவங்கள அப்படியே தள்ளி வச்சிரும். அதான் ஒத்த யானை. அதே மாதிரி எல்லா விலங்குகள்லையும் இருக்குது, குரங்குகள்லையும் அந்த மாதிரியான லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, விதிகள் இருக்குது. அது நமக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, குரங்குகளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ அனிமல்ஸில் தனியாக சுற்றுறதெல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்டனை அளிக்கப்பட்டவைன்னு அர்த்தம், கன்விக்டட். ஆனால் அப்படி நேர் எதிராக மனுஷங்கள்ட்ட இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற அதிகபட்ச வார்த்தை என்னன்னு யோசிங்கன்னா ப்ரைவசி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வந்து அதை ஒத்த குரங்கு அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணுவேன். இல்லை, நமக்கு ஒரு தனி சுதந்திரம் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. அந்த சுதந்திரம் எல்லாத்தையும் துரத்தி விடுறதுக்கு பயன்படுதா ஒன்னாக்குறதுக்கு பயன்படுதாங்கிறத பொறுத்து தான் நம்ம மனுஷனாக வாழ்கிறோமா மிருகமாக வாழ்கிறோமா மிருகத்துக்கு கீழே வாழ்கிறோமாங்கிறது முடிவாகும். இப்போ கூட்டமாக வாழ்கிறாங்க இல்லையா, விலங்குகள் கூட்டமாக வாழ முயற்சி பண்ணுது. நம்ம விலங்குகளினுடைய தொடர்ச்சி, மனுஷங்கிறது விலங்குகள்லேருந்து வந்த தொடர்ச்சி தானே. அப்போ அதில் இருக்கிற மோசமான விஷயத்தெல்லாம் விட்டுட்டு விலங்குகள் இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு மனுஷனுக்குரிய மிக நல்ல விஷயத்தை நோக்கி போகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஹியூமன் லைஃப்பில். அப்போ மனுஷன் இருக்க நல்ல விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னா மனசில் ஒரு தெளிவு இருக்கணும்.
தெளிவுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா உலகத்தில் இருக்க எந்த சப்ஜெக்டை படித்தாலும் அது அதனுடைய அறிவை நம்ம எடுத்துக்கிற முடியும். அறிவு வர்றதுக்கு என்ன வேணும்னா தெளிவு. அதைத்தான் பகவத்தையா வந்து புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஞானம், enlightenement அங்கெல்லாம் போக வேண்டியதில்லை. தெளிவு, புரிதல் அப்படிங்கிற ரெண்டு எளிய சொற்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இருந்துச்சுன்னா தான் நீங்கள் ஸ்கூல்லே பார்த்துருப்பீங்க, உங்கள் டீச்சர்ஸை கவனிச்சிங்கன்னா தெரியும், ப்ரொஃபஸர்ஸ் டீச்சர்ஸ்ட்டை சில சொற்களை திரும்பி திரும்பி சொல்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அதை வச்சு பட்ட பேர் வச்சுருவோம் இல்லையா? அப்படியான டீச்சர்ஸ் அவங்களுக்கு தெரியாது. அது அவங்களே சுய சுயமாக உணராத ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு அடிக்ட் ஆகி பழக்கமாயிரும். பேரண்ட்ஸ் இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க இல்லையா? எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியும், நம்மளை மட்டும் பார்க்க முடியாது. நம்ம எப்படி இருக்கோம் நமக்கு தெரியாது. ஆனால் ஊருக்குள்ளே யார் எப்படி இருக்காங்கன்னு நம்மளால் சொல்ல முடியும். நம்மளும் அவங்கள ஒரு ஆள் தானே, அதனால் நம்மள்ட்டையும் அதே மாதிரி பிஹேவியர் கண்டிப்பாக இருக்கும். அது நமக்கு தெரியாது இல்லையா? நமக்கு தெரியணும்னா தெளிவு இருக்கணும். நமக்கு தெளிவு இருந்துச்சுன்னா நம்ம எங்கே தப்பு பண்ணுறோங்கிறது தெரியும், ஏற்கனவே அடுத்தவங்க எங்கே தப்பு பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியும். இது ரெண்டும் இணையும் போது உலகத்தில் இருக்க எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிற ஒரு திறன் கிடைக்கும். அப்போ எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்ட் ஆயிடலாமா? அப்படி ஆக முடியாது. ஒரே நபர் எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்ட் ஆக முடியாது. உங்களுக்கு ஒரு துறை பிடிக்கும் இல்லையா? இந்த துறையை நான் படிக்க விரும்புகிறேன் அல்லது தெரிஞ்சுக்கிற விரும்புகிறேன். அதுக்குள்ளே போகும்போது தெளிவான நபர் அதுக்குள்ளே போனோம்னா அந்த விஷயத்தினுடைய அடிப்படையை எடுத்துக்கிற முடியும். தாமஸ் ஆல்வா எடிசன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் அவரு? யார் உங்களுக்கு தெரியுதுன்னு தெரிஞ்சிச்சு, உங்கள் சிம்பல்ல இருந்து புரியுது. எடிசன் எதை கண்டுபிடிச்சாரு? எதை? லைட்னா பல்பு, அதான் கரெக்டு. ஆனால் பொதுவாக வெளியில் போய் கேட்டு பாருங்களேன், எடிசன் என்ன கண்டுபிடிச்சாருன்னு, எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லுவாங்க. மின்சாரத்தை கண்டுபிடிச்சது எடிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான், அதுக்கு பெரிய கதை இருக்குது. எடிசன் என்ன படிச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? செகண்ட் ஸ்டாண்டர்ட், ரெண்டாவது படிக்கும்போது அவருக்கு வாத்தியார் சொல்லித்தரது எதுவுமே புரியலன்னு அவர் ஸ்கூலை விட்டு துரத்தப்பட்டவர். அவர் என்ன நினைச்சாருன்னா, ஸ்கூலுக்கு போனால் நம்மளை திட்டிகிட்டே இருக்காங்க எல்லாரும், படிப்பு வரல, நான் சொல்கிறது புரியலன்னு எல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு புரியுறதை எவனும் சொல்லித்தர மாட்டான் அப்படின்னு எடிசன் நினைச்சாரு. ஒரு கட்டத்தில் ஸ்கூலுக்கு போகிறத நிறுத்திட்டார். பல பேட்டிகள்ல அவர் திரும்பி திரும்பி சொல்லியிருக்கிறது என்னன்னா, மழை பெஞ்சா கூட நான் ஸ்கூல் பக்கம் போக மாட்டேன், நான் சின்ன வயசில் போன அனுபவமே போதும். பள்ளினா நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கணும், ஸ்கூல்னு சொன்னோன்னே வெறுக்கிற மாதிரியான ஒரு ஸ்கூல் இருந்துச்சுன்னா எதை கற்றுக்கிறது அங்கேருந்து அப்படின்னு எடிசன் வந்து அப்போ அந்த எடிசன் என்ன படித்தார் அப்படின்னா ஒன்றும் படிக்கல. அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சது ஒரு லாங்குவேஜ் மட்டும்தான், மேத்ஸ் கூட அவருக்கு வராது.
கடைசியில் அவர் சொத்து எவ்வளோன்னு கூட அவரால் கணக்கு போட தெரியல. ஆனால் அதுக்கும் வாழ்கிறதுக்கும் தொடர்பு இல்லை. அவர்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு இருக்க சொத்தை வந்து சொத்தை கூட விடுங்க, அன்றாட செலவுகளை உங்களால் கணக்கு எழுதி கூட்ட முடியுமா அப்படின்னு. அதுக்கு தானே மேத்ஸ் படித்த காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் எதுக்கு இருக்கான், அவனுக்கு வேலை கொடுப்பேன் நான். படிக்கிறவங்கெல்லாம் எதுக்காக படிக்கிறாங்க? வேலை பார்க்குறதுக்கு. முதலாளி ஆகிறது யார் ஆக முடியும்? புரிஞ்சுக்கிட்டவங்க. அதான் எடிசன் சொன்னார் இல்லையா? நீங்கள் உதாரணமாக எப்படி யோசிச்சு பாருங்களேன். கம்ப்யூட்டரில் பெரிய படிப்பு எது? கம்ப்யூட்டர் பற்றி தெரிஞ்சுக்கிறது இல்லை, பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிசிஏ, எம்சிஏ இல்லையா? எம்சிஏ தான் இருக்கிறதுல ஒரு மேக்ஸிமம்னு வச்சுக்கோங்க. எம்சிஏனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன? Master of computer applications. அப்ளிகேஷன்ஸ்னால் தமிழில் என்ன? பயன்பாடு. பயன்பாடு பயன்பாடுனா பயன்படுத்துறது, யூஸ் பண்ணுறது, அவ்வளோதானே. அப்போ கம்ப்யூட்டரை பயன்படுத்துறதுக்கு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு மூணு வருஷம் பிசிஏ படித்து ரெண்டு வருஷம் எம்சிஏ படிச்சிங்கன்னா கம்ப்யூட்டரை முழுசாக பயன்படுத்த முடியும், அப்படி தானே அர்த்தம். அப்போ கம்ப்யூட்டருக்கு படிக்கிறவங்கெல்லாம் எதுக்கு படிக்கிறாங்கன்னா பயன்படுத்துறதுக்கு படிக்கிறாங்க. கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன படிப்பு இருக்குது? கம்ப்யூட்டரை கண்டுபிடிக்கணும் புதுசாக, அதுக்கு ஏதாவது படிப்பு இருக்கா? அதுக்கு படிப்பு இல்லை. உலகத்தில் எந்த சப்ஜெக்ட்லையும் கண்டுபிடிக்கிறதுக்கான படிப்பு இல்லவே இல்லை. யார் கண்டுபிடிப்பா? நான் சொன்ன தெளிவு இருக்கு இல்லையா, அந்த தெளிவோட அந்த சப்ஜெக்ட்குள்ளே போகிறவங்க பயன்பாடை படிச்சுட்டு அந்த தெளிவை வச்சு கண்டுபிடிக்க போயிடுவாங்க. அப்போ படித்தவங்கெல்லாம் கண்டுபிடிப்பாங்களா? கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இப்போ படிக்கிறவங்க பூரா அப்படி கனவோட தான் படிப்போம். எம்சிஏ படித்தா பெரிய கம்ப்யூட்டரில் பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வெறும் பயன்பாட்டில் தான் ஆக முடியும். தெளிவு இருந்துச்சுன்னா அதை கடக்க முடியும். சினிமா பார்க்குறோம், ஸ்க்ரீனுக்கு இந்த பக்கம் படம் வருது இல்லை, அதை தான் நம்மளால் பார்க்க முடியும் படிப்பு வழியாக. ஸ்க்ரீனுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியணும்னா தெளிவு இருக்கணும். அந்த தெளிவு தான் ஐயா சொல்கிற புரிதல் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ மனசு வந்து ரொம்ப துல்லியமான ஒரு நீரோட்டம் மாதிரி ஆச்சுன்னா எதை பார்த்தாலும் இது இதுக்காக தான் இந்த வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியும். புதிய புதிய துறைகளுக்குள்ளே போய் ஒரு ரெண்டு கேள்வி கேட்டு வச்சிங்கன்னா அவங்க சொல்கிற பதில்களை வச்சு ஆழமாக புரிஞ்சுக்கிற முடியும். தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து அவருடைய பதினைஞ்சாவது வயசில், நம்ம சாதாரணமாக பதினஞ்சு வயசில் பத்தாவது படிச்சுட்டு இருப்போம் இல்லையா? தாமஸ் ஆல்வா எடிசன் பதினஞ்சு வயசில் முதல் கண்டுபிடிப்பு முடிஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டால் நான் ஸ்கூலுக்கு போகல அதனால் கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறார். நம்ம சயின்டிஸ்ட் ஆகணும்னா இப்போ என்ன செய்யணும்? ஸ்கூலுக்கு தான் போகணும், காலேஜுக்கு தான் போகணும். இன்றைக்கி இருக்கிற மெத்தடு. அன்னைக்கு அப்படி இல்லை. ஸ்கூலுக்கு போய் நேரத்தை வீணடிக்கல, நான் தேவையானதை பூரா லேர்ன் பண்ணிட்டு நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். பதினஞ்சாவது வயசில் அமெரிக்க அரசாங்கம் அவர்கிட்ட கேட்குது, நீ இன்னும் சிறந்த பொருட்களை கண்டுபிடிக்கணும்னா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அமெரிக்க அரசு. பதினஞ்சு வயசு பையன் சின்ன பையன் தானே, எப்படி இருந்தாலும் மெச்சூர்டெல்லாம் இல்லை இல்லை. அப்பா கேட்குறான், எனக்கு வந்து ஓடுற ட்ரெயினில் ட்ரெயின் ஓடிட்டே இருக்கும் இல்லையா, அதில் ஒரு பெட்டியில் என் ரிசர்ச் லேபை ரெடி பண்ணி கொடுங்க, நான் அதில் உட்காந்து ரிசர்ச் பண்ணுறேன். ஒவ்வொரு தடவை நான் இறங்கும் போது வேறு வேறு ஊரில் இருக்கணும், லேப் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, அதனால ரயில் பெட்டியில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஃபர்ஸ்ட் லேப் அதுதான் தாமஸ் ஆல்வா எடிசன். நிறைய கண்டுபிடிப்புகள் பண்ணார். அவரோட லைஃப் முழுக்க ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு கண்டுபிடிப்புகள் அவர் பேரில் இருக்க பேட்டன்ஸ். ரெண்டாவது படித்த ஒருத்தர், அப்போ படிக்காதீங்கன்னு அர்த்தம் இல்லை இதுக்கு. தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி தெளிவோடு இருந்தால் அப்புறம் எதை வேணாலும் படிக்கலாம்னு அர்த்தம். அந்த பீரியடில் படிப்பு முக்கியமானதாக இல்லை. இன்னைக்கு அப்படி இல்லை, எதாக இருந்தாலும் பேசிக் வந்து படிப்பு தான். தெளிவினுடைய அவசியத்துக்காக நான் அந்த உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ இதில் எக்ஸ்பர்ட் ஆகிறார் அவர், அந்த எலக்ட்ரிக்கல்ஸில் எக்ஸ்பர்ட் ஆகிறாரு. பிற்காலத்தில் பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள்லாம் முடிச்சிடுறாரு.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம்.